இந்துக்கள்_ஏன்_கோவிலுக்குள்_செருப்பு_அணியாமல்_செல்கிறார்கள்? இதற்கு பல ஆழமான காரணங்கள் உள்ளன. அவற்றில் சில பார்ப்போம். ஒன்றாம் ஆன்மீகம், இறைவன் மேல் கொண்ட பக்தி மற்றும் மரியாதை. கோவில் ஒரு புனித இடமாக கருதப்படுகிறது. செருப்பு அணிவது அத்தகைய புனிதத்தை மாசுபடுத்தும் என்று பலரும் நம்புகின்றனர். கோ என்றால் இறைவன், இல் என்றால் இல்லம். இறைவனின் இல்லம் என்பதாலும் கோவிலுக்கு செருப்பு அணிவது இல்லை. இரண்டாம் தூய்மையின் அவசியம். செருப்புகள் வெளியே அணிவதால் அவை பல இடங்களில் சென்று அழுக்கு, மண், மாசு போன்றவற்றை சேகரிக்கும். கோவில் புனிதமானதாலும் அங்கு பலர் கூடுவதாலும் இந்த அழுக்குகளை அங்கு கொண்டு செல்லக்கூடாது. சில சமயங்களில் கோவில் தரையில் பூஜை செய்த கும்பநீரை தெளிப்பார்கள் மற்றும் இறைவனை அபிஷேகம் செய்த தீர்த்தமும் சிந்திக்கிடகும். அதனாலும் செருப்பை தவிப்பார்கள். மூன்றாம் ஆரோக்கியம், இயற்கை சக்தி மற்றும் புவியின் சக்தி. சில பழமையான கோவில்களின் தரை குறிப்பாக கிரானைட் அல்லது களிமண் போன்ற இயற்கை பொருட்களால் செய்யப்பட்டிருக்கும். இவற்றில் உள்ள சக்திகளை வெறும் காலில் தொடும்போது உடலுக்கு மிக நல்லது. முன்னோர்கள் நம் பாதத்தின் வழியாக பூமியின் சக்தி உடலுக்குள் செல்லும் என்று நம்பினார்கள். நான்காவது பாரம்பரிய பழக்க வழக்கம். இது நூற்றாண்டுகளாக வந்திருக்கும் ஒரு மரபு. அன்றைய காலத்திலேயே கிராமங்களில் வழிபாட்டு இடங்களுக்கு செல்வதற்கு முன் குளித்து தூய்மையாகி செல்வது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக செருப்பு அணியாமல் செல்வதும் அடங்கும். ஐந்து பல கோவில்கள் மலை மீதும் காடுகள் நடுவிலும் உள்ளன. அவற்றை வெறும் கால்களுடன் தரிசிக்க செல்லும் போது மூலிகைச் செடிகளின் முட்கள் கால்களில் குத்தி அதுவும் ஒரே நோய் நிவாரணியாகவும் அமையும். நன்றி. உங்கள் கருத்துக்களையும் வரவேற்கிறேன். இப்படிக்கு நண்பன்.